பொன்கர் ரஜினிகாந்த் அகமுடையார், அகில இந்திய அகமுடையார் மகாசபையுடைய நிறுவன தலைவர். நான் கடந்த வருடம் சூழ்நிலை காரணமாக பிஜேபியில் மாநில செயலாளராகவும், கன்னியாகுமரி பெருங்கோட்ட பொறுப்பாளராகவும், மாநில மையக்குழு உறுப்பினராகவும், கலை மற்றும் கலாச்சார பிரிவில் பொறுப்பில் வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் பொறுப்புக்கு வந்த பிறகுதான் எனது அகில இந்திய அகமுடையார் மகாசபை மற்றும் திருவிழாளர் சங்கம்ங்கிறது தமிழகம் முழுவதும் பரவியிருக்கக்கூடிய அகமுடையார் சமுதாயத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அமைப்பு. இந்த அமைப்பில் நான் தலைமை பொறுப்பில் இருந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு சாதகமாகவோ இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதோ ஒரு தார்மீக அடிப்படையில் தவறு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். காரணம், எங்கள் சமுதாயத்தில் அனைவரும் ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியில் இருக்காங்க, பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னால நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு பொறுப்பில் இருந்து பயணிக்கிறதுங்கிறது தவறு என்று தெரிந்து கொண்ட காரணத்தினால் அந்த கட்சியில் நான் வகித்த அனைத்து பதவிகளையும் ராஜினாமா செய்கின்றேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு நெடுங்கால ஒரு கோரிக்கை, மாமன்னர் மருதுபாண்டியுடைய சிலையை சிவகங்கையில் வைத்து தர வேண்டும், பாராளுமன்றத்தில் மாமன்னர் மருதுபாண்டியுடைய திருவுருவப்படம் வைக்க வேண்டும். அதேபோல் மிகப்பெரிய சமுதாயமாக இருந்து பொருளாதாரத்திலும் கல்வியிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய எங்களது அகமுடைய சமுதாயத்திற்கு எம்பிசி சலுகை அறிவிக்க வேண்டும். இது பழங்காலமாக அந்த கோரிக்கை இருக்கு. இந்த கோரிக்கைகளை யார் நிறைவேற்றேன் அப்படின்னு சொல்றாங்களோ நிச்சயம் அவங்களுக்கு எங்கள் அகில இந்திய மகாசபை இந்த தேர்தலில் உறுதுணையாக நிற்கும்.